எங்களுடைய சகோதரர்கள் எங்களை கண்டு விரண்டோடக்கூடிய நாள், எங்களுடைய பெற்றோர்கள் எங்களை கண்டு விரண்டோடக்கூடிய நாள், எங்களுடைய பிள்ளைகள் எங்களை கண்டு விரண்டோடக்கூடிய நாள், எங்களுடைய மனைவி எங்களை கண்டு விரண்டோடக்கூடிய நாள், அந்த அப்படிப்பட்ட பயங்கரமான அந்த நாளிலே ஒவ்வொரு மனிதரும் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? நான் எப்படியாவது நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்றால் போதும் என்றுதான் ஒவ்வொரு மனிதர்களும் நினைப்பார்கள். நான் என்னுடைய பிள்ளைகளை ஈடாக கொடுத்தாவது நான் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறணும், என்னுடைய பெற்றோர்களை ஈடாக கொடுத்தாவது நான் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறணும், என்னுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், உலக மக்கள் அனைவரையும் ஈடாக கொடுத்தாவது நான் எப்படியாவது நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறணும், நான் தப்பிச்சா போதும். இப்படித்தான் கியாமத்து நாள்ல ஒவ்வொரு மனிதனும் சிந்திப்பான். அந்த நேரத்தில் எங்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடியதாக தர்மம் இருக்கும் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இத்தகுன்னார வலவு பிஷிக்கி தம்ரத்தின், பேரிச்சம்பழத்தின் ஒரு சிறிய துண்டை எடுத்து அதை தர்மமாக கொடுத்தாவது உங்களை நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். தர்மம் என்பது அது அளவில் சிறியதாக இருந்தாலும், அது அற்பமாக இருந்தாலும் சில வேளை அது எங்களை மறுமை நாளிலே நரகத்திலிருந்து பாதுகாக்கலாம். ஒருவருக்கு நாம் ஒரு இருபது ரூபாவை தர்மமாக கொடுத்திருக்கலாம். அது எங்களுடைய பார்வையிலே அல்லது அந்த மனிதருடைய பார்வையில் ஒரு சின்ன தர்மமாக, ஒரு அற்பமான ஒரு தர்மமாக அவர் பார்க்கலாம். ஆனால் அந்த சின்ன தர்மம் கூட, நாங்கள் கொடுத்த அந்த இருபது ரூபாயுடைய தர்மம் கூட, அதன் மூலமாக அல்லாஹு தாலா எங்களை அந்த நரக நெருப்பிலிருந்து பாதுகாக்கலாம் என்ற செய்தியை இந்த ஹதீஸின் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளலாம்.